வணக்கம். பாக்யா ஹெல்த் சென்டரின் அடுத்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்று நான் பேச இருக்கிற தலைப்பு வந்து ப்ரெக்னென்ட் லேடிஸ் அப்படின்னா கர்ப்பமாக இருக்கிற லேடிஸ் ஃபாலோ பண்ணக்கூடிய எக்ஸசைஸ்கள் என்ன அப்படிங்கிறதுக்கு ஒரு சி சின்ன உதாரணம் கொடுக்குறேன். இப்போ சாதாரணமாக வந்து நம்மளுடைய வழக்கப்படி பார்த்தீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, வீடுகளில் வந்து ஒரு பொண்ணு கர்ப்பமாக இருக்கும்போதே, கர்ப்பம் ஆகிறதுக்கு முன்னாடியே பெற்றோர்கள் வந்து சிலர் ரொம்ப பத்திரமா அந்த பெண்களை வச்சுக்கிறாங்க. எந்த வேலையும் செய்ய விடாமல், பாட் மாடிப்படி ஏறாமல். ஏன்னா பல பெண்கள் வந்து வேலைக்கு போகிறாங்க, அவர்கள் வந்து தன்னுடைய வேலைகளில் ரொட்டீனாக இருக்கிறாங்க. ஆனால் வீட்டில் இருக்கிற பெண்கள் வந்து ரொம்ப பாதுகாப்பாக வச்சுக்கப்படுறதுனாலேயே அவர்களுக்கு வந்து இந்த ஏர்லி மார்னிங் சிக்னஸ் அப்படின்னா வாந்தி இந்த மாதிரி விஷயங்கள் அதிகமாக வருது அப்படிங்கிறத நாம் பார்க்குறோம். இதையெல்லாம் தவிர்த்துக்கணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து இந்த காலையில் எழுந்திரிச்சோடனே அவங்களுக்கு வர்ற அந்த வாந்தியை தவிர்த்துக்கிறது எப்படிங்கிறதுக்கான சில டெக்னிக்ஸ் வந்து நம்ம இங்கே டிஸ்கஸ் பண்ணலாம். இதில் வந்து இந்த மார்னிங் வர்ற வாந்தி, விடிகாலையில் வர்ற வாந்தி அப்படிங்கிறது உள்ள கரு வளர்றப்ப ஒரு ஹார்மோன் மண்டலம் வந்து பெண்களுடைய உடம்புல அதிகமாக இயங்க ஆரம்பிக்கும். அந்த ஹார்மோனோட அதிக அளவுனால அவர்களுக்கு அந்த வாந்தி வர்றது சகஜமாக இருக்குது. இதை தவிர்த்துறது தவிர்க்கிறதுக்கு வந்து அவர்கள் சில exercise பண்ணலாம். அதே மாதிரி இந்த அக்யூபங்க்சர், அக்யூப்ரெஷர் புள்ளிகளை வந்து அவர்கள் பயன்படுத்தி கூட இந்த வாந்தியை கண்ட்ரோல் பண்ணிக்கலாம் அப்படின்னு நம்ம அனுபவத்தில் பார்த்துருக்கோம். நிறைய பேஷண்ட்ஸ்க்கு இதை நம்ம அட்வைஸ் பண்ணியிருக்கோம். இதில் வந்து இந்த புள்ளி இப்போ முழங்கால் பகுதியில் வந்து நீங்கள் இந்த ஒரு நாலு விரலை வச்சுட்டு அதுக்கு கீழே இருக்கிற இந்த சைடில் இருக்கிற புள்ளி ஒரு ஒரு பகுதியை வந்து லேசாக மசாஜ் பண்ணினாலும், இன்னொரு புள்ளி வந்து இந்த கைகளில் இந்த தசை நார்கள் வர்ற இடத்துல நடு மையத்தில் அழுத்தி அழுத்தி லைட்டாக ப்ரெஷர் கொடுத்தாலும் அந்த வாந்தி உணர்வு மாறுது, குறையுது அப்படிங்கிறது நிறைய பெண்கள் அனுபவிச்சிருக்காங்க. ஸோ இதை வந்து உங்களோட பகிர்ந்துருக்கிறதுக்கு நான் உங்களுக்கு இந்த படத்தை காமிக்கிறேன். ஸோ இதை இன்னும் டீட்டெயிலாக நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இது சம்மந்தமாக அக்யூபங்க்சர் மருத்துவர்களையோ இல்லை அக்யூப்ரெஷர் பண்ணக்கூடிய யாராவது உங்களுக்கு தெரிந்த நபர்களையோ நீங்கள் விசாரித்து அதை பழகிக்கலாம். இது வந்து இந்த ஆரம்ப கட்டத்தில் இருக்கிற மூணு மாதத்துக்கு மிகவும் ஒரு பயனுள்ள ஒரு மசாஜாக இருக்கும் அப்படிங்கிறத நாங்கள் நிறைய பேருக்கு இதை அட்வைஸ் பண்ணி பயன்படுத்தினாலும் தெரிஞ்சிருக்கோம். ஸோ இது கர்ப்ப காலத்தில் ப செய்ய வேண்டிய exercise பற்றி நம்ம அடுத்த வீடியோவில் உங்களுக்கு டிஸ்கஸ் பண்ணித்தரேன். நன்றி, வணக்கம்.